அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் விருப்பப்பட்டுச்சுன்னா தான் உங்களை அது தொடர்பு கொள்ளும். எல்லாராலையும் பிரபஞ்சத்தை உணர்ந்துட முடியுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் உணர்றீங்க, நீங்கள் கேட்டால் அது கிடைக்குது, உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தோட அருள் முழுவதும் இருக்குது அப்படின்னா நம்மையும் இந்த பிரபஞ்சம் உணர வச்சு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நம்பிக்கையும் கொடுத்து இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நாலு பேருக்கு சொல்கிற நிலைமையில இருக்கோம் அப்படின்னா இதற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல் மட்டும்தானே காரணமாக இருக்க முடியும். ஸோ அப்படி இந்த பிரபஞ்சம் காட்டின அந்த சரியான பாதையில் தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போது நான் சொல்ல போகிற இந்த அறிகுறிகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நீங்களே உங்களை செக் பண்ணி பாருங்கள். நான் சில அறிகுறிகளை சொல்கிறேன். இதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த பிரபஞ்சம் உங்களை வழி நடத்துதா அப்படின்றதுக்கான அறிகுறிகள் ஆன வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க, ஒன்று ரெண்டு இல்லை. இந்த பிரபஞ்சம் நம்ம வழி நடத்துறதுக்கு நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா தேவையே இல்லை. ஏன்னா அது அது அதோட வழியில் ஒன்ஸ் நீங்கள் வந்தால் தான் இந்த பிரபஞ்சத்தை பற்றி கேள்விப்படவே முடியும். இருந்தாலும் சில அறிகுறிகள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. ஓகே, உண்மையிலேயே நம்மளுக்கு வந்துட்டு பிரபஞ்சம் கன்ஃபார்மாக நம்ம கூட இருக்குன்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும்ல. அதற்காக இந்த சில விஷயங்கள் நம்ம நான் என்ன அனுபவிச்சேனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி இருப்பீங்க இப்போது இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்ததுக்கப்புறம், இந்த பிரபஞ்சம் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் இப்போ எப்படி இருப்பீங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி பழசை நினச்சி வருத்தத்தில் எப்போதுமே ஏதோ ஒரு புலம்பல்களோட புலம்பிக்கிட்டே இருந்து பழசையே நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போது அதிலிருந்து வெளியில் வந்து உங்கள் வேலையை நீங்கள் ரொம்ப சரியாக செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுதான் என்னோட வேலை, இதுதான் எனக்கான பாதை அப்படின்னு அந்த தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்கும். நீங்கள் அந்த வேலையை கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய தைரியம், ஒரு மிகப்பெரிய சேஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும். உங்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்கும், நானா இது அப்படின்னு. இதனால அழுது புலம்பிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயந்து பயந்து சென்சிட்டிவாக ரொம்ப ஒரு கோழைத்தனமாக இருந்த நானா இவ்வளோ தைரியமாக இருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அழகாக அதை விட்டு மாறி வெளியில் வந்திருப்பீங்க. அது எதுவாக வேணா இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அன்புக்காக ஏங்கி இருந்தால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எது இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பிரபஞ்சம் எனக்கு நல்லது தான் செய்யுது அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றமாக வந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக என்ன பண்ணுவீங்க தெரியுமா? இந்த பிரபஞ்சம் உங்களை வழிநடத்த ஆரம்பித்து நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாய்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சத்தமாக, அதாவது ஆர்ப்பாட்டமாக இருக்கும் உங்கள் குரல். பேச்சு துணியே ஒரு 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 மாதிரி மற்றவங்க என்ன இவங்க என்ன சொல்கிறது அப்படின்ற ஒரு அதிகார தோரணையிலும் ஆர்ப்பாட்டமாக நான் சொல்கிறது தான் அப்படியெல்லாம் இருந்த நம்மளோட அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அப்படியே சைலண்ட் ஆகும்.
நீங்கள் அவ்வளவு ஒரு அமைதியாக மாறி இருப்பீங்க. உங்களுக்கே பேசணும்னு தோணவே தோணாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசாமல் இருந்திருக்கவே மாட்டீங்க. ஆனால் இப்போது உங்களுக்கு அந்த பேசணுன்னே தோணாது. எங்கேயாவது தனியாக இருந்தால் போதும், அமைதியாக கொஞ்ச நேரம் என்னை தனிமையில் விடுங்க அப்படின்னு நீங்களே எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த தனிமையை ரொம்ப ரொம்ப விரும்பி தனிமையில் ரொம்ப நேரம் நீங்களும் இந்த பிரபஞ்சமும் அது கூட மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த தனிமை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த தனிமை உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய ஒரு விஷயமா, நிறைய பலத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கப்புறம் ஒரு ஒரு ரொம்ப கும்பலாக இருக்கிறதோ இல்லை எல்லாரோடையும் சேர்ந்து எப்போதுமே ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்த நீங்கள் அந்த எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு ஒரு மாதிரி அந்த தனிமையில் எல்லாமே ஒரு அழகான அமைதியும் எல்லா தேடல்களுக்கும் எல்லா கேள்விகளுக்குமான விடையாக உங்களோட அந்த தனிமை இருக்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. நிச்சயமாக இந்த மாற்றம் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். அடுத்து மிக முக்கியமான அறிகுறியாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஆக்சுவலாக இதுதான் முதல்ல சொல்லியிருக்கணும், இருந்தாலும் நான் இப்போ சொல்கிறேன். இது வரைக்கும் உங்களை நீங்கள் மதிச்சிருக்க மாட்டீங்க, உங்களை நீங்கள் கவனிச்சும் இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை நம்ம பார்த்துக்கணும், என்ன நான் கேர் பண்ணிக்கணும், செல்ஃப் லவ்னு சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம பண்ணவே இருக்க மாட்டோம். ஏன்னா எப்பொழுதுமே அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காகன்னு சொல்லி வாழ்ந்து வாழ்ந்து நம்மளோட வாழ்க்கையோட முக்கால்வாசி ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் மற்றவங்களுக்காகவே செலவு பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அடுத்தவங்களுக்காக கவலைப்பட்டு அடுத்தவங்களுக்காக ஓடி. ஸோ இப்போது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா, இந்த இறைசக்தி உங்களை வழிநடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா selflove அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம உடலும் நம்மளோட உயிரும் மிக மிக முக்கியம். நம்ம ஆன்மாக்கு நம்ம கொடுக்குற மரியாதை தான் இறைவனுக்கு கொடுக்குற மரியாதை. அப்போது முதல்ல நம்மளை நம்ம மதிக்கணும், நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணுன்ற மிகப்பெரிய பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. முக்கியமாக அடிமைத்தனம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வெளியில் வந்திருப்போம். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து மற்றவங்க பின்னாடி போய் கேட்டுக்கிட்டு, மற்றவங்க பேசலைன்னா நம்மளால் இருக்க முடியாது, உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம யாருமே இல்லைனாலும் அந்த இரையாற்றல், இந்த பிரபஞ்ச பேராற்றல் என் கூட துணையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய உண்மையை புரிஞ்சுக்கிட்டு, யார் பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி நான் என்னோட வேலையை சரியாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற பெரிய ஒரு அனுபவ பாடத்தை இந்த பிரபஞ்ச பேராற்றல் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கோங்க. ஏன்னா அந்த இறைசக்திக்கு யாரையும் அடிமையாக வச்சிருக்கிறதோ, யாரும் யாருக்கும் அடிமையாக இருக்கிறதோ துளி கூட பிடிக்காது. எல்லாரும் சரிசமம் அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த இறைசக்தி. ஸோ அந்த ஒரு முக்கியமான குணம் நம்மக்கிட்ட வந்திருக்கும்.
அதுக்கு அடுத்து மிக முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா நமக்கு நடந்திருக்கும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க இது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த இந்த ஒரு மாற்றம் உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்களேன். அதாவது இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பாராட்டுக்காக ஏங்கிட்டு இருப்போம். யாராவது என்னை பாராட்ட மாட்டாங்களா, யாராவது என்னை கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கியிருப்போம். அதே மாதிரி இன்னொன்றும் பண்ணியிருப்போம். என்னென்னா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சு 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 நம்ம செய்கிற விஷயத்தையே செய்யலாமா வேண்டாமான்னு டவுட் ஆகி குழம்பி போய் எதுவுமே செய்யாமல் நின்றுருந்த நீங்கள் இத்தனை நாளாக இனிமே யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, நான் செய்கிறது நான் செய்கிறது சரியாக தான் இருக்கும், நான் ஒரு முடிவெடுத்தால் அது சரியாக தான் இருக்கும், அந்த இறை சக்தி என் கூட இருந்து வழி நடத்தும் பொழுது எனக்கு சரியான முடிவுகளை மட்டுமே அது கொடுக்கும் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ளே கொண்டு வந்திருப்பீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் மனசு சொல்லியிருந்தா கூட மற்றவங்க என்ன நினச்சிப்பாங்களோ அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்தாமல் இருந்த நீங்கள், யார் எது சொன்னாலும் சரி எனக்கு அதை பற்றி தேவையில்லை, எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. அது உண்மையிலே சரியான விஷயமா இருக்கும். அதாவது மற்றவங்களை மற்றவங்களை காயப்படுத்தாமல் நம்ம என்ன செஞ்சாலும் அது கரெக்டு தான் இல்லையா? அப்போது இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிற அந்த மிகப்பெரிய தெளிவு உங்களுக்குள்ளே வந்திருக்கும். இந்த மாற்றம் நிச்சயமாக நிகழ்ந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரபஞ்சத்திற்கு யாரையும் அடிமைப்படுத்தினா பிடிக்காதுன்னு. ஸோ அந்த குணம் உங்களுக்குள்ளேயும் வந்திருக்கும். அதனால இதுக்கு முன்னாடி யாராவது உங்ககிட்ட பேசாமல் போயிட்டாங்கன்னா அவங்களுக்காக ரொம்ப போராடுவீங்க, போய் கெஞ்சிருப்பீங்க, பேசு பேசு பேசுன்னு. ஆனால் இப்போ யார் உங்களை விட்டு போனாலும் போக விட்டுடுவீங்க. நீங்கள் உங்களை ஒரு சரியான நபராக மாற்றிக்கிட்டு, போனவங்க போட்டும், நான் என்ன என்கிட்ட இருக்கிற மிஸ்டேக்கை சரி பண்ணிக்கிட்டு என்னோட வாழ்க்கையை நான் சரியாக தொடங்கும் பொழுது போன அத்தனை நபர்களும், உங்களை விட்டு போன அத்தனை நபர்களும் திரும்பி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த அடிமைத்தனம், அதே மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும், அந்த ஒரு இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு எல்லாமே என்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு குணமும் உங்களை விட்டு போயிருக்கும். எல்லாவற்றையும் சுதந்திரமாக இருக்க விடுவீங்க, எல்லாரையும் சுதந்திரமாக இருக்க விடுவீங்க. அப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு சுதந்திரமான ஒரு விஷயம். இதை ஒரு ஒரு விஷயத்தை நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா அதை சுதந்திரமாக விட்டாலே போதும், அது திரும்பி நம்ம கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதை நீங்கள் இப்போ உங்கள் லைஃப்பில் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அறிகுறிகள். அதே மாதிரி மிக முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மளை வழி நடத்துது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நான் சரியானவன் தான், நான் ரொம்ப நல்லவன் தான், நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கணும், நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்போம்ல, அந்த குணம் நம்மளை விட்டு போயிடும். யாருக்கும் எதையும் நிரூபிக்கவே வேண்டாம், அதுவும் வார்த்தைகளில் சொல்லி சொல்லி புரிய வைக்கவே வேண்டாம்.
எல்லா நேரமும் நம்மளை நம்ம நியாயமானவங்க நல்லவங்கன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா செயல், வார்த்தைகளில் விட்டுட்டு நம்ம செயலில் செஞ்சு காட்டும் போது நம்ம செயலே நம்மளை பற்றி பேசும், நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு. நம்ம செயல்களை செஞ்சுட்டு நம்ம அமைதியாக இருந்தாலே போதும், சரியான விஷயம் தான் நம்ம செய்கிறோங்கிறது மற்றவங்களுக்கு நிச்சயமாக புரிய ஆரம்பிச்சிடும். உங்கள் அந்த அமைதியிலிருந்தே வார்த்தைகளில் பேசுகிறத விட்டுட்டு செயலை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு அந்த செயலில் நீங்கள் இறங்கி அதில் முழுமையாக நீங்கள் செய்ய செய்ய உங்களை பற்றி இந்த உலகமே பேசும். யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற இந்த மிகப்பெரிய தெளிவு உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமாக இன்னொரு அறிகுறி இருக்குங்க. என்ன தெரியுமா? உங்கள் அமைதி தான் உங்களோட பலம். ஸோ யார் என்ன சொன்னாலும் கோவப்படாமல் உங்களை பற்றி உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தெரிஞ்சால் போதும். மற்றவங்க யார் என்ன பேசினாலும் அது வேஸ்ட்டு தான். அதே மாதிரி நானும் பேசி அதுக்கு புரிய வச்சாலும் வேஸ்ட்டு தான்ற இந்த மிகப்பெரிய புரிதல் வந்திருக்கும் நமக்கு. இதை விட வேற என்னங்க வேணும்? இத்தனை நாளாக நம்ம பண்ண முட்டாள்தனமே, நான் நல்லவன், நான் வந்து என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு எல்லாருக்கிட்டேயும், அதே மாதிரி மற்றவங்க பேசுனதுக்காக வருத்தப்பட்டிருந்த நம்ம இப்போ எதையுமே தேவையில்லை, அந்த இறைவன் ஒருவனுக்கு என்னை பற்றி தெரிஞ்சால் போதும், என் மனசு அவனுக்கு தெரியும்னு போய்கிட்டே இருப்பீங்க. நிச்சயமாக இந்த அறிகுறி உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்க கூட இருக்குன்றதுக்கான மிகப்பெரிய ஆதாரமே இதுதான். எல்லாத்தோட ஹைலைட்டா ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? உங்களோட இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. ஆமாங்க, அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு சரியான வழிகாட்டியா அந்த உள்ளுணர்வு தான் இருக்குன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லாரும் சொல்றதை கேட்டுப்பீங்க, ஆனா அது எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு உங்களுக்குள்ள இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, என் மனசு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு நடக்கும் பொழுது அது சரியாக தான் இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் கவனமாக அந்த உள்ளுணர்வை பாருங்க. கவனிக்க கவனிக்க உங்களுக்கு அது என்ன தப்பு, இதுலேருந்து என்ன மாற்றிக்கணுங்கிறது சரியாக வழிகாட்டும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள்ள இருந்து. ஸோ ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளுணர்வை கவனிக்குங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டால் அதுக்கு நீங்கள் நீங்களும் தனிமையில் அமைதியாக உட்காந்து இந்த பிரபஞ்சமும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. அந்த உள்ளுணர்வில் இது சரியா தப்பான்ற பதில் உங்களுக்கே வந்துடும். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அறிகுறியாக இருக்கிறதே நம்மளோட உள்ளுணர்வு தான். இந்த அறிகுறி நிச்சயமாக உங்களுக்கு எல்லாவற்றையும் சரியாக வழிநடத்தும். எல்லாத்தையும் தாண்டி எப்போ என்ன எது நடந்தாலும் பெருசாக இப்போல்லாம் நீங்கள் அதுக்காக கவலைப்பட மாட்டீங்க. எப்பயுமே மனசு ஒரு அமைதியாகவே இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. எது வந்தாலும் வரட்டும், போனாலும் போகட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மிகப்பெரிய தைரியம் உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா கூடவே நம்ம பிரபஞ்சம் இருக்குது, இந்த இரையாற்றல் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையும் வந்திருக்கும்.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்த நானா இப்படி மாறி இருக்கேன்னு உங்களோட மாற்றம் உங்களுக்கே அதிசயமாக இருக்குங்க. இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டுது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான். இன்னும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் கூட இருக்குன்றதுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உங்கள் லைஃப் அப்படியே நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் என்னெல்லாம் பாசிட்டிவாக உங்கள் லைஃப்பில் நடக்கணுமோ அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நடக்கும். நம்மளுக்கே பயமாக இருக்கும், என்னடா எல்லாமே நல்லதாக நடக்குது, உண்மைதானா இது அப்படின்னு. அது நிஜமாவே உண்மைதான். நீங்கள் இத்தனை நாள் போராடியதற்கான ஒரு நல்ல பலனை அந்த இறைசக்தி உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள உங்கள் லைஃப்பை மாற்றிரும். அதுதான் இந்த பிரபஞ்ச பேராற்றல். ஸோ இனிமேல் என்ன, பிரபஞ்சமே உங்கள் கூட இருக்கும்பொழுது ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தைரியமாக இறங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்சதை, உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டதை நீங்கள் தைரியமாக செய்யுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பிரபஞ்சம் எப்போதும் நம்ம எல்லாருக்கும் சொந்தம். நம்ம எல்லார் கூடவே இருந்து இது தப்பு இது சரின்னு வழிகாட்டிக்கிட்டே இருக்கும். அது அதை உங்களுக்கு உணர்றதுக்கு நான் ஒன்றும் பெருசாக சொல்ல போகிறதில்ல. இதெல்லாம் நீங்களுமே உணர்ந்திருப்பீங்க. ஜஸ்ட் நான் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.